Aaha Kalyanam serial இல் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா தாத்தாவை நல்ல பிரகாரம் பார்த்துக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வெளியில் கார்டன் ஏரியாவில் எல்லா டேபிளும் போட்டு அங்கேயே சாப்பிட்லாம், அங்கேயே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம maha வந்து பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே மண்பானையிலேயே செஞ்சு எல்லாத்துக்குமே மண்பானையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பரிமாறுறாங்க. ஸோ குடிக்கிற தண்ணியோட டம்ளர்லேருந்து எல்லாமே மண்பானையிலேயே இருக்குது. ஸோ சாப்பாடு கூட வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு இந்த மாதிரி திணை வகையிலேயே வந்து சமைச்சிருக்கிறாங்க. எல்லாருக்குமே சந்தோஷம். ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் இதை சாப்பிட முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, சித்ரா தேவியும் கௌதமும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இதை பிடிக்கவே இல்லை, மற்ற எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம maha இப்படி சமைச்சதை நினச்சி எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம suriya கூட தனியாக மகாவை பாராட்டினது மட்டும் இல்லாமல் பாராட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திட்டவும் ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம தாத்தாவும் பாட்டியும் வர்றப்ப திருப்பியும் வந்து இல்லை இல்லை நான் பாராட்டிக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த பக்கம் இது போய்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ராஜலட்சுமி வழக்கம் போல் மகாவை வந்து திட்டிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம maha அதெல்லாம் கண்டுக்கிறதா இல்லை. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம கௌதமுக்கு ஒத்துக்கவே இல்லையாட்டுக்கு, அச்சோ முடியலையே முடியலையே அப்படின்னு திணறிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பக்கத்தில் ஐஸ்வர்யா கல் மாதிரி உக்காந்துருக்கிறாங்க. அங்கே வர்ற கோடீஸ்வரி ஐஸ்வர்யாவை பார்த்தும் புருஷன் வந்து திணறிக்கிட்டு இருக்கான். நீ என்ன இப்படி ஹாயாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அவனுக்கு வவுத்த வலிக்குதுன்னா நான் கீழே விழுந்து பெறலவா முடியும், எப்பயுமே கெட்டதாக சாப்பிட்டு நல்லது ஒத்துக்கலையாட்டுக்கு அப்படின்னு இங்கே கௌதமியும் கோடீஸ்வரி கௌதமியும் சித்ராதேவியும் நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஐஸ்வர்யா வந்து இப்போ கோடீஸ்வரிக்கிட்டையும் கௌதமுக்கிட்டையும் நடந்துக்கிறத பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது இல்லைங்களா. இங்கே வந்து நம்ம கோடீஸ்வரிக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே விஜயும் பிரபாவும் கல்யாண கோலத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கனவு தான் வருது நம்ம கோடீஸ்வரிக்கு. ஸோ போக போக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.